நாட்டுப்புற இசையின் சங்கீத குயில் என்று போற்றப்படும் அனிதா குப்புசாமி அவர்கள் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள லக்னோவில் 1970ஆம் ஆண்டு ஜனவரி 17ஆம் நாள் திரு கைலாஸ் ஊர்மிளா தேவிக்கு மகளாக பிறந்தார். அனிதாவின் குடும்பம் 10 பேர் கொண்ட பெரிய குடும்பம். இவருக்கு 6 சகோதரிகளும் ஒரு சகோதரனும் உள்ளனர். உத்தரப்பிரதேசத்தில் கொள்ளைக்கூட்ட கும்பலின் தாக்குதல்கள் மிகவும் அதிகமாக இருந்ததால் அங்கிருந்து அனிதாவின் சமூகத்தினர் அனைவரும் வெவ்வேறு ஊர்களுக்கு இடம்பெயர்ந்து கொண்டிருந்தனர். அந்த சமயத்தில் அனிதாவின் குடும்பத்தினரும் ரயிலில் ஏறி முதலில் பெங்களூருவிற்கு வந்து பிறகு கோயம்புத்தூரின் மேட்டுப்பாளையத்தில் நிரந்தரமாக குடியேறினர். அகர்வால் சமூகத்தில் அப்போது பெண்கள் எல்லாம் 8ஆம் வகுப்பு படிக்கும் போதே திருமணம் செய்து கொண்டு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடுவது வழக்கம். அதுபோல அனிதா 8ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கும் போதே அவரது தந்தை அனிதாவிற்கு மாப்பிள்ளை பார்த்து நிச்சயமும் செய்துவிட்டார். அனிதா படிக்கணும்னு தன் அம்மாவிடம் அழ, அவ படிக்கணும்னு ஆசைப்படுறா, படிச்சுட்டு போகட்டுமேனு அனிதாவின் அம்மா அனிதாவின் அப்பாவிடம் சொல்ல, அனிதா படித்த பள்ளியின் ஆசிரியரும் அவருக்கு எடுத்து சொல்ல, கடைசியில் அனிதாவிற்கு பார்த்த மாப்பிள்ளையை அனிதாவின் தங்கைக்கு திருமணம் செய்து வைத்தனர். தமிழ் மொழி மீதும் நாட்டுப்புற கலைகளின் மீதும் ஆர்வம் ஏற்பட்டது பற்றி அனிதா குப்புசாமி சொல்லும்போது, எங்கள் வீட்டில் நானும் என் அம்மாவும் மட்டும்தான் தமிழில் பேசுவோம். மற்றவர்களுக்கு எல்லாம் தமிழ் தெரியாது. தமிழ் பத்திரிகைகளை படிப்பதும் சமையல் குறிப்புகளை படித்து அதுபோல சமைத்து சாப்பிடுவதும் எனக்கும் என் அம்மாவுக்கும் மிகவும் பிடிக்கும். என் சிறு வயது முதலே எனக்கு பாடுவதிலும் ஆடுவதிலும் ஆர்வம் இருந்தது. அதனால் என் அம்மாவிடம் கெஞ்சி எப்படியாவது டான்ஸ் கிளாஸில் சேர்த்து விடும்படி மன்றாடினேன். என் ஆர்வத்தை பார்த்த என் அம்மா எங்கள் வீட்டில் இருந்த கட்டுப்பாடுகளை எல்லாம் மீறி எனக்கு ஒரு டான்ஸ் டீச்சரை ஏற்பாடு செய்து அவரை எங்கள் வீட்டிற்கே வந்து கற்றுக் கொடுக்கும்படி செய்தார். என் தாத்தாவிற்கு டான்ஸ் ஆடுவது பிடிக்காது என்பதால் என் தாத்தா வெளியே சென்றவுடன் என் டீச்சர் உள்ளே வருவார். டீச்சர் சொல்லிக் கொடுத்துவிட்டு செல்லும் வரை வீட்டு வாசலிலேயே என் அம்மா காவல் இருப்பார். தாத்தா தூரத்தில் வருவது தெரிந்துவிட்டால் உடனே பாட்டோ டான்ஸோ எதுவாக இருந்தாலும் பயிற்சியை பாதியிலேயே நிறுத்திவிட்டு அந்த டீச்சர் வேகமாக கிளம்பி ஓடிவிடுவார். இப்படித்தான் நான் பரதநாட்டியம் ஆடவும் ஹார்மோனியம் வாசிக்கவும் கற்றுக்கொண்டேன். என் சகோதரிகளுக்கு கலைகளில் அவ்வளவு ஆர்வம் இல்லை. அதனால் அவர்கள் என்னை பார்த்து, என்ன கற்றுக்கிட்டு என்ன ஆக போகுது, எப்படியும் நீ மேடை ஏற போறதில்ல, அதனால் ஒழுங்கா இந்த பாட்டு டான்ஸ் எல்லாம் விட்டுட்டு நல்லா சமையல் பண்ண கற்றுக்கோ, அதுதான் உனக்கு பயன்படும் என்பார்கள்.
இதையெல்லாம் மீறி நான் இத்தனையையும் கற்றுக்கொண்டேன் என்றால் அதற்கு என் அம்மாதான் காரணம். என் அம்மா மிகவும் தைரியமான பெண், ஒரு பெண் புரட்சியாளர் என்றே சொல்லலாம். என் அக்கா தங்கைகளின் திருமணத்திற்கு பெண் பார்க்க மாப்பிள்ளை வீட்டார் வரும்போது எங்கள் உறவினர்கள் எல்லாம் என் அம்மாவை பார்த்து, நீங்க உள்ளேயே இருங்க, அப்புறம் பொண்ணு யாருன்னு தெரியாம மாப்பிள்ளை வீட்டார் முழிக்க போறாங்கன்னு கிண்டல் அடிப்பார்கள். அந்த அளவுக்கு எங்க அம்மா இளமையாவும் அழகாவும் இருப்பாங்க. இந்த உலகத்துல பிறந்தோம் இறந்தோம்னு இல்லாம ஏதாவது சாதிக்கணும்னு எங்க அம்மா என்கிட்ட அடிக்கடி சொல்வாங்க. அது ஒரு மந்திரம் போல என் மனசுல பதிந்து விட்டது என தன் அம்மாவை பற்றி அனிதா பெருமையாக கூறினார். அனிதா தன் பள்ளியில் பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, நடன போட்டி என அனைத்து போட்டிகளிலும் பங்கெடுத்து பல பரிசுகளை வென்றதால் அந்த பள்ளியில் அவர் ஆல்ரவுண்டர் அனிதா என அனைவராலும் அழைக்கப்பட்டார். அனிதா படித்த பள்ளியில் அனைவரையும் பாடச் சொல்லி ஆசிரியர்கள் கேட்க அதில் அனிதாவின் இனிமையான குரல் அனைவருக்கும் பிடித்து போனதால் அந்த பள்ளியின் சிறந்த பாடகியாக மாறிப்போனார். பள்ளி படிப்பை முடித்த இவர் தன் கல்லூரி படிப்பை தனக்கு பிடித்தமான இசைத்துறையில் தேர்ந்தெடுத்தார். கோவையில் உள்ள அவினாசிலிங்கம் கல்லூரியில் BA இளங்கலை படிப்பை இசைத்துறையில் படித்தார். அனிதா அந்த கல்லூரியில் படித்து கொண்டிருக்கும் போதே அனிதாவின் பாட்டு திறமையையும் டான்ஸ் திறமையையும் அறிந்த வைதேகி காத்திருந்தாள் படக்குழுவினர் அனிதாவை அந்த படத்தில் நடிகர் விஜயகாந்திற்கு ஜோடியாக நடிக்க வைக்க ஆசைப்பட்டனர். ஆனால் அனிதாவின் குடும்பத்தினர் சினிமாவில் நடிப்பதற்கு முட்டுக்கட்டை போட்டதால் அந்த வாய்ப்பு நடிகை ரேவதிக்கு போனது. சென்னை பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்ட ஆய்வு மாணவராக திரு புஷ்பவனம் குப்புசாமி இருந்தபோது அங்கே முதுகலை படிக்க வந்த அனிதா அந்த பல்கலைக்கழகத்தில் சேர்ந்து கர்நாடக இசையில் முதுகலை பட்டமும் பெற்றார். சென்னை பல்கலைக்கழகத்தில் மிக விரைவிலேயே பிரபலமான பெண்ணாக மாறினார் அனிதா. ஏனென்றால் அவர் கல்லூரிக்கு வரும்போது அழகாக உடை அணிந்து வருவார். என்ன மாதிரி செருப்பு அணிந்து வருகிறாரோ அதற்கேற்றபடி தலையில் பூ வைத்துக் கொள்வார். தமிழை தாய்மொழியாக கொண்டிராத ஒருவர் தமிழ் மொழி மீதும் தமிழ் மண்ணின் கலைகளின் மீதும் கொண்டிருந்த காதல் புஷ்பவனம் குப்புசாமியை ஆச்சரியப்படுத்தியது. அவரின் மீது காதலில் விழ வைத்தது. ஆனால் அனிதாவிற்கோ இவர் மீது ஒரு துளி காதல் கூட அப்போது வரவில்லை. அனிதாவுக்காக எழுதிய காதல் கவிதைகளை அவருடனே சேர்ந்து கச்சேரிகளில் பாடினார். இது தெரிந்தும் அனிதா கண்டு கொள்ளாமலே இருந்துள்ளார். வீட்டில் அனிதாவுக்கு வாங்கி கொடுத்த கால் கொலுசை கோல்மால் செய்து கழட்ட வைத்து அதே மாதிரி ஒரு கொலுசை இவர் வாங்கி கொடுத்து அனிதாவை இம்ப்ரெஸ் செய்ய முயற்சித்தார். அந்த கல்லூரியில் அனிதாவின் பின்னால் நிறைய மாணவர்கள் சுத்துவார்கள். அந்த சமயத்தில் அனிதாவிற்கு பாதுகாப்பு கொடுப்பது போல் முயற்சிப்பார். அனிதாவோ அதையெல்லாம் கண்டுகொள்ளவே இல்லை. அனிதாவும் குப்புசாமியும் முட்டலும் மோதலுமாகவே இருந்துள்ளார்கள். திரு குப்புசாமியின் குருவான கே. சுப்பிரமணிய ஐயர் நாட்டுப்புற பாடல்களே சாஸ்திரிய சங்கீதத்தின் அடிப்படை என்ற தலைப்பில் இசை நிகழ்ச்சி ஒன்றை நடத்தினார்.
அந்த நிகழ்ச்சியில் Pushpavanam Kuppusamy பாடினார். அவருக்கு ஜோடியாக பாட வேண்டுமென்றே அனிதாவை தேர்ந்தெடுக்காமல் வேறொரு பெண்ணை தேர்ந்தெடுத்தார். கோபமான அனிதா என்னை ஏன் தேர்ந்தெடுக்கவில்லை என்று குப்புசாமியிடம் கேட்க, அதற்கு குப்புசாமியோ உனக்கு தமிழ் சரியா வராது, நீ இந்திக்கார பொண்ணு என்று சொல்லியுள்ளார். உடனே அந்த இசை நிகழ்ச்சியின் பாடலை அங்கேயே குப்புசாமியின் முன் பாடி காட்டியுள்ளார். கடைசியில் அனிதாவின் குரல்தான் குப்புசாமிக்கு பொருத்தமாக இருந்துள்ளது. Pushpavanam Kuppusamy அனிதாவிற்கு சீனியர் என்பதால் அனிதாவின் வீட்டிற்கே வந்து பாட்டு சொல்லி கொடுத்துள்ளார். மாசி மாசம் பிறந்துட்டு மாமா, என்னை மாலையிட தயங்கிடலாமா, மாமன் மகளை மறந்திடலாமா, என்னை மயங்க வச்சு மழுப்பிடலாமா என்று எழுதி அதை அனிதாவின் வாயால் சொல்ல வைத்துள்ளார். தனது பெயரை திருப்பி போட்டு குஷ்பு என்ற பெயரில் ஏராளமான காதல் கவிதைகளை அனிதாவிற்கு அனுப்பியுள்ளார். குப்புசாமி தான் லவ் லெட்டர் அனுப்புகிறார் என்று தெரியாமல் அவரிடமே, சார் யாரோ ஒரு பொறுக்கின்னு நினைக்கிறேன், எனக்கு லவ் லெட்டரா அனுப்புறான்னு அனிதா சொல்ல, அதற்கு அவரோ ஒன்றுமே தெரியாத மாதிரி அப்படிங்களா, எந்த பொறுக்கின்னு பார்க்கலாம், எங்க வாசிங்கன்னு அனிதாவின் வாயாலேயே வாசிக்க வைத்துள்ளார். உங்களை நான் காதலிக்கிறதா சொன்னா என்ன பண்ணுவீங்கன்னு அனிதாவிடம் குப்புசாமி கேட்க, அதற்கு அனிதாவோ இதுதான் பண்ணுவேன்னு ஒரு பெரிய சொம்பை எடுத்து அதை கோபமாக குப்புசாமியின் மேல் வீசியுள்ளார். சென்னை பல்கலைக்கழகத்தில் இந்திய பல்கலைக்கழக மாணவர்களுக்காக போட்டிகள் நடத்தப்பட்டன. அப்போது மற்ற பல்கலைக்கழக மாணவர்கள் தயாராவதற்கு நேரம் எடுத்ததால் அந்த இடைவெளியில் தனது துறை தலைவரான குப்புசாமியை ஒரு பாடல் பாடச் சொல்லியிருக்கிறார்கள். Pushpavanam Kuppusamy மேடையில் தஞ்சாவூர் மண்ணெடுத்து தாலி ஒன்று செய்ய சொன்னேன் என்ற பாடலை தன் கம்பீரமான குரலில் பாட தமிழ் மொழி தெரியாதவர்கள் கூட அந்த பாடலை ரசித்து பல முறை ஒன்ஸ் மோர் என்று கேட்டுக்கொண்டே இருந்துள்ளனர். புஷ்பவனம் குப்புசாமியின் எத்தனையோ முயற்சிகளில் மயங்காத அனிதா அவரின் இசைத்திறமையில் மயங்க ஆரம்பித்தார். கல்லூரி படிப்பு முடிந்து புஷ்பவனம் குப்புசாமியை நீண்ட நாட்களாக பார்க்க முடியாத நிலையில் ஏதோ ஒன்றை பறிகொடுத்ததைப் போலவே உணர்ந்த அனிதா அது குப்புசாமியின் மீதான காதல்தான் என்பதை உணர்ந்தார். காதலிக்க ஆரம்பித்தார். இவரையா கல்யாணம் பண்ணிக்க போற, உனக்கென பைத்தியமா என்று பலரும் பலவிதமாக கேட்க அதையெல்லாம் காது கொடுத்து கூட கேட்காமல் ஒதுக்கி தள்ளினார். அனிதாவின் வீட்டில் 7 பெண் குழந்தைகள் இருந்த நிலையில், நீ தான் இந்த குடும்பத்துல பேரோடும் புகழோடும் நல்லா வருவேன்னு நினைச்சேன், நீயே இப்படி பண்ணிட்டியே என்று அனிதாவின் தாயார் வருத்தப்பட்டார். இரு தரப்பிலும் முதலில் கடுமையாக எதிர்ப்புகள் இருந்த போதும் பிறகு அனைவரும் இவர்களது காதலுக்கு பச்சை கொடி காட்டினார். 1992ஆம் ஆண்டு செப்டம்பர் 10ஆம் நாள் நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யத்தில் இவர்களது திருமணம் சிறப்பாக நடைபெற்றது.
பாலும் டிக்காசனுமா இருக்கும் இவர்களுக்கு எப்படி திருமணம் நடந்தது என்று பலரும் இவர்களது திருமணத்தை வியந்து பார்த்தனர். திருமணத்தின் போது குப்புசாமியிடம் போதிய அளவு பணம் இல்லாததால் 3 மாதம் அனிதாவின் தாத்தா வீடான பெங்களூருவிலேயே தங்கியிருந்தார். அனிதாவின் தாத்தா பணம் தருகிறேன் என்று சொன்னபோதும் வேண்டாம் என்று மறுத்தார் குப்புசாமி. பிறகு அனிதாவை தன்னுடைய கிராமமான புஷ்பவனத்திற்கு முதல் முறையாக பேருந்தில் அழைத்துச் சென்றார். பேருந்து நிறுத்தம் ஒன்றில் ஒருவர் பூக்கடையில் பூ கட்டி கொண்டிருக்க ஒரு முழம் பூ வேண்டுமென குப்புசாமி கேட்க அந்த கடைக்காரர் இல்லை என்று சொல்லியுள்ளார். விசேஷ நாள் என்பதால் எல்லாம் ஏற்கனவே செய்த ஆர்டருக்காக கட்டி கொண்டிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். எவ்வளவு கேட்டும் பூ கிடைக்காததால் புஷ்பவனம் என்று ஊர் பெயரை வைத்துக்கொண்டு மனைவிக்கு ஒரு முழம் பூ வாங்கி கொடுக்க முடியவில்லை என்று வருத்தப்பட்ட அனிதா சென்னைக்கு திரும்பியதும் ஒரு மல்லிகை செடி வாங்கி வந்து வீட்டு மாடியில் வைத்து வளர்த்திருக்கிறார். நன்கு செழித்து வளரத் தொடங்கியதும் அந்த செடியிலிருந்து பதியம் போட்டு போட்டு மாடியில் ஒரு மல்லிகை தோட்டத்தையே உருவாக்கினார். ஒரு முழம் பூ கிடைக்காததால் இவர் வைத்த தோட்டம் தற்போது பறிக்கவும் கட்டவும் முடியாமல் நூற்றுக்கணக்கான முழங்கள் கட்டும் அளவிற்கு பூத்து குலுங்குகிறது. கிராமிய பாடல்களை தகுதியற்றதாக நினைத்து என்னுடன் சேர்ந்து பாட பல பாடகர்கள் தயங்கினாங்க. ஆனா இப்ப என் மனைவி அனிதாவே என் கூட பாடுறாங்க என்று பெருமிதத்துடன் கூறினார். துர்தர்சனில் இருவருக்கும் நிகழ்ச்சி நடத்த வாய்ப்பு கிடைத்ததுதான் இவர்களது வாழ்க்கையின் முதல் வெற்றிப்படி என்றே சொல்லலாம். அதிலிருந்து பத்திரிகை மற்றும் ஊடகங்களில் இவர்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்க தொடங்கியது. நாட்டுப்புற பாடல்களை தன் கணவர் புஷ்பவனம் குப்புசாமியுடன் இணைந்து இந்தியாவிலும் வெளிநாடுகளிலும் சுமார் 4000த்திற்கும் மேற்பட்ட இசை நிகழ்ச்சிகளை நடத்தினார். மக்கள் இசையை கடைக்கோடி வரை கொண்டு சென்ற பெருமை புஷ்பவனம் குப்புசாமி, அனிதா குப்புசாமி தம்பதிகளையே சாரும். கிராமிய வாழ்வின் அன்பு, காதல், வீரம், பக்தி என சகலத்தையும் பாடலாக வடித்து அதை குக்கிராமம் முதல் மேற்கத்திய நாடுகள் வரை ஒலிக்கச் செய்தனர். மக்கள் இசையில் ஆட்டம் தேவையே இல்லை. கோயில் நிகழ்ச்சிகளில் கூட ஆபாச நடனத்துடன் ரெக்கார்ட் டான்ஸ் தான் அதிகம் இடம்பெறுகிறது. அதை மக்கள் இசைன்னு சொல்றது மிகப்பெரிய முட்டாள்தனம் என்றார். கர்நாடக சங்கீதம் போல மக்கள் இசையையும் உட்கார்ந்தபடி பாடணும்னு தான் இலக்கணம் வகுக்கப்பட்டிருக்கு. அதை மீறாமல் தான் நாங்கள் இப்போது வரை பாடிக்கிட்டு இருக்கோம். அனைத்து தரப்பு மக்களும் ரசிக்கும்படியாக தான் கண்ணியமுடன் நாங்கள் இந்த துறையில் பணியாற்றிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இன்னைக்கு குத்துப்பாட்டு போல மக்கள் இசையை மாற்றுவதும் மக்கள் இசையில் ஆபாசம், இரட்டை அர்த்த வசனங்களை சேர்ப்பதெல்லாம் மிக தவறானது என்றார். மக்கள் இசைங்கிற எங்க குழந்தைய நல்லா வளர்த்து பெருமைப்படுத்தி வச்சிருக்கோம். இந்த இசை பெயரை சொல்லி இப்போ பிரபலம் தேடிக்கிறவங்க எங்க குழந்தைய சீரழிப்பதை பார்க்க வேதனையாக உள்ளது என்றார்.
புகைப்பிடித்தல், மது அருந்துதல், வரதட்சணை கொடுத்தல், பெண் சிசு கொலை, குழந்தை தொழிலாளர், பெண் கல்வியின் முக்கியத்துவம், தாய்ப்பாலின் முக்கியத்துவம் போன்ற பலவிதமான நம் சமுதாயத்தின் பிரச்சனைகளுக்கு தனது பாடல்களின் மூலம் சமூக விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி வருகிறார். ஆயிரக்கணக்கான கிராமிய பாடல்களை உருவாக்கியுள்ள புஷ்பவனம் குப்புசாமி தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, குருவி குடஞ்ச கொய்யாப்பழம், காத்தாடி போல போன்ற பல்வேறு சூப்பர் ஹிட் சினிமா பாடல்களையும் பாடியுள்ளார். தன் திருமணத்திற்கு பிறகு முழுமையான தமிழச்சியாகவே மாறிவிட்ட அனிதா குப்புசாமி தன் கணவர் புஷ்பவனம் குப்புசாமியின் குலதெய்வமான ஐயனாருக்கு அவரது சொந்த ஊரில் ஒரு கோயிலையே கட்டியுள்ளார். நாட்டுப்புற பாடல்கள் பாடுவது தொழிலாக இருந்தாலும் அரசியலுக்கு வந்து சமூக பணி ஆற்ற வேண்டும் என்று ஆசைப்பட்டு செல்வி ஜெ. ஜெயலலிதாவை பார்த்து வியந்து அவரது கட்சியிலேயே இணைந்தார். தமிழ்நாடு இசை மற்றும் கவின் கலை பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக கேரளாவைச் சேர்ந்த ஒருவர் நியமிக்கப்பட்டதில் கடுமையான விதிமீறல்கள் நடந்துள்ளதாக கூறிய பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் புஷ்பவனம் குப்புசாமிக்கு என்ன தகுதி இல்லை என்றும் கேள்வி எழுப்பினார். அனிதா குப்புசாமிக்கு ஆபரேஷன் மூலமாகத்தான் இரண்டாவது குழந்தை பிறந்துள்ளது. இரண்டாவதாக பிறந்த ஆண் குழந்தை அழகாகவும் சிகப்பாகவும் முகத்தில் ஒரு வசீகரத்தோடும் இருந்ததாம். ஆனால் இவர் மயக்கத்தில் இருக்கும்போது மருத்துவர்கள் அந்த குழந்தைக்கு தவறான ஊசி செலுத்திவிட அதனால் குழந்தையின் நெஞ்செல்லாம் எரிந்து குழந்தை இறந்துவிட்டது என்று கண்கள் கலங்க ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். அனிதா குப்புசாமி தன் கணவர் பற்றி சொல்லும்போது, தினமும் இவர்தான் எனக்கு காப்பி போட்டு கொடுப்பார், விதவிதமாக சமைச்சு கொடுப்பார், எனக்கும் சேர்த்து இவர்தான் ஷாப்பிங் போவார். நான் ஆசைப்பட்டு எந்த பொருள் கேட்டாலும் அது எந்த நாட்டில் கிடைச்சாலும் வாங்கி கொடுத்துருவார். சம்பாதிக்கிறதையெல்லாம் என்கிட்ட தான் கொடுப்பார். எங்கள் பெரிய பொண்ணு டாக்டர் பல்லவிக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, சின்னவ மேகா படிக்கிறா. கல்யாணம் ஆனப்போ எங்களை பலரும் கேலி கிண்டல் பண்ணாங்க. ஆனால் இப்போ வரை என்னை ராணி மாதிரி பார்த்துக்கிறார். நானும் இவருக்காக எல்லா விதத்திலையும் தமிழ் மரபுகளை கடைப்பிடிச்சு தமிழ் பெண்ணா பெருமையாக வாழ்கிறேன் என்கிறார் இந்த அனிதா குப்புசாமி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.